தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள்ல கூடி வந்திருக்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் இயேசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் சங்கீதம் 34, 4, 5 உங்க மத்தியில வாசிக்கிறேன், 6 வரைக்கும் போவேன். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கி விட்டார். நான் கர்த்தரை தேடினேன் அப்படின்னு சொல்லுது. கர்த்தரை தேடினேன், தேடினதுனால அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கி விட்டார். கர்த்தரை யாரெல்லாம் தேடுறாங்களோ, யாரெல்லாம் அவர் எனக்கு வேணும், வந்து அவரை நேசித்து அவரை விரும்பி யாரெல்லாம் அவருடைய சமூகத்துல வர்றாங்களோ, அவர் பாதத்திலிருந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுன்னு சொல்லி யாரெல்லாம் கேட்கிறாங்களோ, அவரை நோக்கி கூப்பிடுறாங்களோ, ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? அவங்க எதுக்கெல்லாம் பயந்து போயிருக்கிறாங்க. இன்னைக்கு பயங்கிறது உலகத்துல மனுஷர்களை பல வகையில வந்து வாட்டி வதைக்கிறது. மரண பயம், எனக்கு வந்திருக்கிற வியாதினால நான் செத்துருவனோ இருப்பனோ என்னவோ தெரியலையே அப்படின்னு சொல்லி பயம். வியாதினால வந்திருக்கிற பயம், அந்த வியாதிய வந்து ஆபரேஷன் பண்ணி சரி பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க, ஆபரேஷனுக்கு பயம். அல்லது கடனை குறித்து பயம். இந்த வாங்கியிருக்கிற கடனால வந்து அவன் வந்து என்ன அடிச்சு விடுவானோ, என்னை எதிரே மாட்டி விட்டுருவானோ என்னவோ தெரியலையேன்னு சொல்லி ஒரு பயம். அல்லது வந்து ஒரு வேலைக்கு போற இடத்துல தன்னுடைய ஓனரை குறித்து, தன்னுடைய எஜமானை குறித்து, அந்த தனக்கு மேல இருக்கிற அதிகாரிகளை குறித்து பயம். இவங்க மத்தியில நான் எப்படி வேலை செய்ய போறேனோ, எப்படிலாம் சத்தம் போடுறாங்களே, கோபப்படுறாங்களே, நான் எப்படி சமாளிக்க போறேனோங்கிற பயம். இப்படி பயங்கிறது பல வகையில இருக்கிறது. வந்து ராத்திரி தூங்க போனா பயம், இருட்டுக்குள்ள போனா பயம், பிரயாணத்துல எங்கேயாவது போனா, வாகனத்துல போனா ஏதாவது ஆயிடுங்கிற பயம், வெளியூருக்கு வந்து தனியா போறதுக்கு பயம், இப்படி பல பயம் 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 மனிதர்களை வந்து என்ன செய்யுது, வாட்டி வதைக்குது. வீட்டை விட்டு ராத்திரி ஆயிட்டாலா, ஒரு 10 மணி ஆயிட்டாலா வெளியில போறதுக்கு, வீட்டை விட்டு வெளியில போறதுக்கு பயம். யாரு? எல்லாருக்குமே, விசுவாசிகளுக்கும் அந்த பயம் இருக்குது, ஆண்டவரை பற்றி அறியாதவர்களுக்கும் அந்த பயம் இருக்குது. எல்லாரும் பயங்கிறது வாட்டி வதைக்கிறது. வந்து நம்மளோட எதிர்காலம் எப்படி இருக்குமோ, வந்து திருமணம் நடக்க போதே, நம்மளோட எப்படி இருக்குமோ, அல்லது குழந்தை பிறக்கிற நேரத்துல பயம், என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ தெரியலையே எப்படியோங்கிற பயம். இந்த பயத்துல மனுஷரை வந்து என்ன செய்யுது, வாட்டி உதைச்சிக்கிட்டு இருக்குது. இந்த பயத்துக்கு தான் என்ன செய்யணும்? கர்த்தரை தேடணும். கர்த்தரை தேடினா அவர் பாருங்க, அவர்கள் செவி கொடுத்து அவர்களுடைய எல்லா பயத்துக்கும் வந்து என்ன செய்யறாரு? நீங்களாக்கி விட்டாரு. இந்த பயம் நீங்க எதெல்லாம் கண்டு நீங்க அஞ்சி பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறீங்களோ, பயந்து கொண்டிருக்கிறீங்களோ, நீங்க ஆண்டவரை தேடணும். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டுல இருக்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு பயம் என்னை வாட்டி கொண்டிருக்கிறது, எனக்கு உதவி செய்யும் சொல்லி நீங்க தேடினீங்கன்னா ஏசாப்பா அந்த பயத்துல இருந்து உங்களை வந்து என்ன பண்ணுவாரு? விடுதலாக்கி உங்களை நீங்களாக்கி உங்களை ஆசீர்வதிப்பாரு. அது மட்டும் இல்ல, 5 சொல்லுது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்க வெட்கப்படவில்லை. யாரு? ஆண்டவரை தேடினவர்கள், ஆண்டவரை தேடி வந்தவர்களுடைய முகம் வெக்கப்படாதபடி அவர்கள் முகம் வந்து என்ன செஞ்சான்? பிரகாசம் அடைந்துச்சான், சந்தோஷப்பட்டுச்சான், நல்ல தைரியமா இருந்துச்சான், கெத்தா இருந்துச்சான். அவங்க முகம் என்ன பண்ணுச்சு? வெக்கப்பட்டு போகாதபடி, சோர்ந்து போகாதபடி, தளர்ந்து போகாதபடி, மூச்சை தொங்கப்படாதபடி, வாடி போகாதபடி என்ன பண்ணுச்சான்? பிரகாசமா இருந்துச்சான், சந்தோஷமா இருந்துச்சான். யார? கர்த்தரை தேடினவர்கள். கர்த்தரை எந்த நேரத்துல தேடணும்? எப்படி தேடணும்? தேவ ஆலயத்தில இருந்து கர்த்தரை வந்து என்ன செய்வாரு? ஜெபத்தை கண்டிப்பா நேரடிக்கு நேரடியா பதில் கொடுப்பாருங்கிறது எனக்கு தெரியும். நாங்க அநேக நேரங்களில் நாங்க விசுவாசித்திருக்கிறோம், நாங்க வந்து அனுபவிச்சிருக்கிறோம். இந்த சாயங்கால நேரங்கள் ஆனா அவங்க ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. விசுவாசிய நல்லா கண் கூட பார்த்தாங்க, நல்லா ருசி பார்த்தாங்க. ருசி பார்த்தவங்களே என்னன்னு சொன்னா, இந்த சாயங்கால ஜெபத்துல நாங்கள் கையிலால பிடிச்சி கஞ்சி அடிச்சு பாக்குறோம். சாயங்கால ஜெபத்துல 2 பேர் 3 பேராவது வாங்க ஜெபம் பண்ணுவோம், எவ்வளவு கேட்டு பாக்குறோம், செவி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த சாயங்கால ஜெபத்துல காத்திருந்து ஜெபம் பண்ணால உடனே ஒரு மாற்றம் உண்டாகுது, உடனே ஒரு பதில் உண்டாகுது. நான் அநேக நேரங்களில் பலவீனமா இருக்க முடியாம இருக்கும். அந்த சாயங்கால ஜெபத்துல இப்ப வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உட்காருங்க, அந்த ஜெபம் முடிச்ச உடனே நல்லா இருக்கும் போல இருக்கு. உடனே அந்த ஜெபத்துல வச்சா உடனே மாற்றம் உண்டாகும். ஆனா ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே அவங்க பிடிச்சி பிடிச்சாங்கன்னா புது ஆத்மாக்கள் ஒண்ணுமே தெரியாம ஸ்தோத்திரம் கூட சொல்ல தெரியாத ஆத்மாக்கள் வந்து உட்காருது. அது என்ன மாட்டேங்குது? விசுவாசம் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. நல்லா கண் கூட ருசி பார்த்தவங்க. அடுத்து இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன். 6 சொல்லப்பட்டிருக்கு, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கங்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். யாரு? கர்த்தரை தேடுறவர்கள், கூப்பிடுறவர்கள். அவர்கள் என்ன இடுக்கங்கள் வந்தாலும், என்ன இக்கட்டுகள் வந்தாலும், என்ன நெருக்கடி வந்தாலும், என்ன சோதனைகள் வந்தாலும், அதுல இருந்து ஆண்டவர் என்ன பண்றாரு? நீங்களாக்கி அவர்கள் என்ன செய்கிறாரு? ரட்சிக்கிறாரு. ரட்சிக்கிறாரு, தூக்கி அடிக்கிறார், காப்பாற்றி விடுறாரு. அப்படி வசனம் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க வந்து எப்படி இருக்கிறீங்க? எனக்கு உண்மையிலே எனக்கு கர்த்தர் தேடுறீங்களா, இல்ல ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒத்தைக்கு சண்டே கிறிஸ்தவர்களா மட்டும் இருக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களா இருந்தா ஆண்டவர்கிட்ட அவங்க என்ன செய்ய முடியாது, அன்புல தொட்டுக்கா தொடச்சிக்கணும். ஏதாவது அந்த வழிப்பிரயாணம் போறாங்க பாருங்க, பஸ்ல கொஞ்ச நேரம் ஏறி உட்கார்ந்து பஸ்ல எல்லாம் கொஞ்சம் ஒரு 2 மணி நேரம். நாங்க இங்க இருந்து சில வேளை கன்னியாகுமரி போவோம். வந்து ராத்திரில சில வேளை போனா தூங்கிக்கிட்டு போக முடியாது, கொஞ்ச நேரம் பார்க்கணும். அப்ப கூட இருந்தவங்க இப்ப வரவங்க என்ன செய்வாங்க, நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பா நல்லா பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க. அடுத்து இறங்கி போயிட்டாங்க, அவங்க எங்க போறாங்க நம்ம எங்க போறாங்கன்னு தெரிய மாட்டாங்க. ஆனா வந்து ஒரு அட்ரஸ் வாங்கினா கூட, அட்ரஸ் கொடுத்தா கூட, ஒரு போன் நம்பர் கொடுத்தா கூட மறந்து போயிடுறாங்க. இது யாரு? வழிப்பிரயாணம், நம்ம கூட வந்த ஃப்ரெண்ட்ஸுங்க. இப்ப நீங்க கூட சண்டே மட்டும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஆராதனை அட்டன் பண்றவங்க நீங்க கூட என்ன செய்வியா? சபையை விட்டு இந்த இடத்த விட்டு போனாங்க அடுத்து மறந்துடுறீங்க. அப்ப நீங்க உண்மையிலே ஆண்டவர் தேடுறீங்க, உண்மையிலே ஆண்டவர் தேடுறீங்க. ஆண்டவர் ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா டாக்டர் போய் தேடி தேடி ஓடுறீங்கல்ல, சொல்றதுலாம் கேட்டு கேட்டு ஓடுறீங்கல்ல. அதே போல அந்த கஷ்டத்து நேரத்துல, அந்த நெருக்கடி நேரத்துல அதிகமா ஆண்டவரை தேடுறதுக்கு பழகிக்கணும். எப்படிலாம் வந்து நம்ம உபவாசம் இருந்து அழுது ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே நீங்க செய்யற வரையும் உங்களை விட மாட்டேன், சாப்பிடாம இருந்து அழுது ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே நீங்க தர வரை இந்த 3 நாள் உங்களுடைய பாதத்தெல்லாம் இருப்பேன், எழுப்ப மாட்டேன்னு சொல்லி போராடி ஜெபம் பண்ணி சாதிக்கலாம். இல்ல கர்த்தரை தேடி நீங்க கேட்கும் பொழுது ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எந்த ஒரு நேரம் இது நடக்கலையா, திருமணம் நடக்கலையா, குழந்தை பாக்கியம் இல்லையா, வீடு கட்ட முடியலையா, இடம் கிடைக்கலையா, என்ன விஷயம்? நீங்க ஆண்டவரை கருத்தா நீங்க தேடி பாருங்க. ஆண்டவரை விடாப்பிடியா தேடி பாருங்க. இந்த இடத்தை விட்டு நான் அசைய மாட்டேன் ஆண்டவரே, நீங்க கொடுக்குறவங்க நான் அசைய மாட்டேன் ஆண்டவரே, நீங்க செய்யுங்க ஆண்டவர் சொல்லி நீங்க தேடி பாருங்க. கர்த்தர் கண்டிப்பா உங்களுக்கு செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.